ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் Nellikai mudhichu எப்படி பின்னலான்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி நான் வந்து 3 ஒயர் வந்து துண்டு ஒயர் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு வந்து ஒரே கலர், இன்னொன்று வந்து டிஃப்ரெண்ட் கலரில் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ஒயரை இந்த மாதிரி கீழே ஈக்குவலாக வச்சுட்டு சென்டரில் இந்த மாதிரி மடிச்சிடலாம். இதே மாதிரி 3 ஒயரையுமே நம்ம வந்து மடித்து எடுத்துக்கலாம் தனித்தனியாக. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு ஒயர் எடுத்திருக்கேன், சாண்டில் ஒயரு. இந்த சாண்டில் ஒயரை இந்த மாதிரி ஈக்குவலாக மடித்து வச்சுருக்கோமா. இப்போ வந்து ரெண்டாவது டிஃப்ரெண்ட்காக இந்த ரெட் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். இந்த ரெட் கலர் ஒயரை இதுக்குள்ளே வந்து நம்ம இந்த மாதிரி கிராஸாக வைக்க போகிறோம். உள்ளே விட்டு இந்த மாதிரி கிராஸாக பிடிச்சிடலாம் அந்த ரெட் கலர் ஒயர் செகண்ட் ஒயரை. இப்போ நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒயர் எடுத்திருக்கேன், தேர்டு சாண்டில் ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் ஈக்குவலாக வந்து சேர்த்து நம்ம வந்து உள்ளே விட போகிறோம். நான் வச்சுருக்க மாதிரி இந்த மாதிரி உள்ளே விட்டு இந்த மாதிரி அழுத்தி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து இப்போ இந்த 3 ஒயருமே தனித்தனியாக நம்மளுக்கு வந்து தெரியும். பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ் ஷேப்பில் இருக்கும். அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த மூணாவது ஒயர் வந்து உள்ளே விட்டு பிடிச்சிருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒயரை இந்த மாதிரி மேலே வச்சுட்டு இந்த ரெண்டு ஒயர் இதுக்கும் தேர்ட் ஒயர் இருக்குல்ல அந்த இதுக்கு மேலே வச்சுட்டோம். இப்போ செகண்ட் ஒயர் என்ன பண்ணுறோன்னா அந்த ஃபஸ்ட் ஒயரோட அந்த ஹோலுக்கு உள்ளே வந்து உள்ளே விட்டுடலாம். விட்டுட்டு இப்போ தேர்ட் ஒயரோட அடி ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டு இதுக்குமே உள்ளே விடணும். ஃபஸ்ட் ஒயர்லேயும் விடணும், செகண்ட் ஒயர் இருக்குல்ல அந்த இதுக்குள்ளேயும் நம்ம வந்து உள்ளே விட்டு நம்ம இப்போ வந்து நம்மளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணோம்னா கரெக்டாக நம்மளுக்கு வந்து Nellikai mudhichu வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். நல்லா டைட்டாக அழுத்தி விட்டோம்னா ரொம்ப சிம்பிளாக பின்னலாம். wirebag பின்ன தெரிஞ்சாலே போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.